வணக்கம் மகளே. சும்மா இருப்பதற்கும் அசையாமல் இருப்பதற்கும் வித்தியாசம் உண்டு. என் அம்மா செய்த வேலை சும்மா இருப்பதல்ல, அசையாமல் இருப்பது. அவருடைய பெயர் தையல் நாயகி. இந்த மாதிரியான பெயர்களை ஏன் இப்போது வைப்பதில்லை என்று நான் பலமுறை யோசிப்பதும் உண்டு. தையல் என்றால் பெண் என்று ஒரு அர்த்தமும் உண்டு. பெண்களுக்கு எல்லாம் நாயகிதான் என்னுடைய அம்மா. நான் படித்தது அரசு பள்ளியாக இருந்தாலும் அவ்வப்போது கிழிக்கப்படும் நோட்டு புத்தகங்கள், உடைக்கப்படும் ஜாமெட்ரி பாக்ஸுக்கெல்லாம் கேட்டு அழும்போது ஒவ்வொரு முறையும் திட்டிக்கொண்டே வாங்கி தரும் அப்பா கூடவே வரும்போது ஒரு சாக்லேட்டும் வாங்கி தருவார். அந்த உயரமான கட்டிடத்தின் அப்பா கட்டுமான பணியில் இருந்தபோது 3வது மாடியிலிருந்து கீழே விழுந்ததில் அப்பா இறந்து விட்டார் என்று சொல்லி எல்லோருமே அழுது கொண்டிருந்த போது 4 வயது பையனாக நான் ஏன் இவர்களெல்லாம் அழுகிறார்கள் என்று புரியாமல் விழித்து கொண்டும் இருந்தேன். அப்பா தூங்கிக்கிட்டு இருக்காருப்பா என்று யாரோ சொல்ல, விவரம் தெரியாத நான் பந்தை எடுத்துக்கொண்டு மீண்டும் விளையாடப் போனது இன்னும் எனக்கு நினைவில் இருக்கிறது. அன்று முதல் அம்மாதான் வேலைக்கு போகவும் ஆரம்பித்தாள். கொஞ்சம் வளர்ந்த பின் என் அம்மாவிடம் கேட்டேன், என்ன வேலைக்குமா போறீங்க என்று. சும்மா உட்கார வேலை தான் சாமி என்றாள். சும்மா உட்காரதா வேலை, அதுக்காகவா சம்பளம் தராங்க என்று கேட்டேன். தராங்களப்பா என்று அம்மாவும் சொன்னாள். சும்மா தானே உட்கார்ந்துருக்கீங்க, அப்புறம் ஏன் உங்களுக்கு முதுகு வலி இடுப்பு வலியெல்லாம் வருதுன்னு சொல்கிறீங்களே என்று நான் கேட்டேன். அப்போது அவள் என்ன பதில் சொன்னாள் என்று எனக்கு தெரியவில்லை. வளர வளரதான் எனக்கு அதனுடைய அர்த்தமே புரிந்தது. அம்மாவோ வேலைக்கு சென்றது ஒரு ஓவியக் கல்லூரி. சுற்றி 10-15 மாணவர்கள் தூரிகையில் அம்மா அழகான ஓவியமாய் கொண்டிருந்தாள். வகுப்பறையில் 45 நிமிடங்கள் உட்கார்வதிலேயே சலிப்பாகும் நான் அம்மா வெறித்து பார்த்தபடி மணிக்கணக்காய் உட்கார்ந்திருப்பதை பார்த்து அடிமனதில் ஏதோ எனக்கு உறுத்தியது. சில நாட்களுக்கு பின், போதுமா, நான் தான் +2 வரைக்கும் வந்துட்டேன்ல, நான் பார்ட் டைமில் ஏதாவது வேலைக்கு போகிறேனே, நீ தயவு செஞ்சு கொஞ்சம் வீட்டிலே இருமா என்று நான் கெஞ்சி கேட்டேன். அதுக்கு என் அம்மாவோ, நீ படிப்பு முடிகிற வரைக்கும் போறனே சாமி என்று சொன்னாள். சொன்னாலும் என் அம்மா கேட்கப் போவது இல்லை. இன்று காலை ஏதோ சீட்டு கட்ட பணம் கேட்டுவிட்டு போனார்கள். சாயங்காலம் நிச்சயமாக கொடுத்துரு என்று என் அம்மாவும் சொன்னாள். பள்ளி முடிந்து அந்த ஓவியக் கல்லூரிக்கு சென்று பார்த்தேன். ஒவ்வொரு மாணவர்களின் காகிதத்திலும் ஒவ்வொரு கோணத்தில் இருந்தாள் என் அம்மா. அதில் ஒரு ஓவியம் மிகவும் அழகாக இருந்தது. வரைந்து முடித்தார்கள். அம்மாவை அழைக்கச் சென்றேன். அம்மாவை தொட்டேன். அம்மாவோ எந்த விதமான அசைவும் இல்லை. திடீரென சரிந்தாள். அதுவரை கண் திறந்தவள் கண்ணை மூடினாள். அதன் பிறகு என்ன நடந்ததெல்லாம் கனவு போல இருந்தது. இறுதியில் கல்லூரி நிர்வாகமும் மாணவர்களும் என் கையில் தந்த பணமும் அம்மா எனக்காக கட்டியிருந்த சீட்டு பணமும் சேர்ந்து கட்டிய தொகையில் இன்று நான் கல்லூரி வகுப்பறைக்குள் அமர்ந்திருக்கின்றேன். நான் இன்று அமர்வதற்காக அவள் அத்தனை நாட்கள் அசையாமல் அமர்ந்திருக்கிறாள். அவள் சும்மா உட்காரவில்லை, அசையாமல் உட்கார்ந்து அவள் அன்று செய்தது தவம். தவம் செய்தது அவள் வரம் இன்று எனக்கு.
இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த அருமையான கதையை ராஜேஷ்குமார் என்பவர் எழுதியிருக்காரு. உங்களுடைய பாராட்டுகளை அவருக்கும் தெரிவிச்சிருங்க. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.